இன்னைக்கு மழை வரல. செம்ம மோடம், செம்மையா. मैं नहीं बोला हज़रत।
वो है ना आपका वो रिलेशन वाला, दो लड़के का लड़का आता है ना?
हाँ, उस टाइम बारिश का मौसम था, मैं छुट्टी बोल दिया। अभी कुछ नहीं हज़रत, बारिश नहीं, कुछ नहीं, இதான் நிலமை.
बोले क्या? कल आलिम से बोल दिया। हाँ, मुझे नहीं बोला।
नहीं हज़रत, वो बारिश का टाइम है ना।
वो टाइम में ना।
ஓ, 4:30 बजे को. இதை பார்த்தீங்களா, மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, லீவ் விட்டாச்சு. இப்போ மழையை காணோம். நானும் அப்போதுலேருந்து வானத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். 4:45லேருந்து மழை வரும் வரும் வரும்னு பார்க்குறேன், மழை வர மாட்டேங்குது. யார் துவா செய்கிறான்னு தெரில, மழை வரக்கூடாதுன்னு. மழை பெய்யட்டும், மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா பெய்யணும். கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், மழை கொடுத்துரு யா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.